ஹலோ மக்களே, welcome to நம்ம Tamil serial express. Exclusive instant அப்டேட்ஸ்க்கு மறக்காம நம்ம யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. எஸ், வெள்ளித்திரை நடிகை முதல் முறையாக சின்ன திரையில காலடி எடுத்து வச்சிருக்காங்க. யார் அந்த ஆக்ட்ரஸ் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இன்னைக்கு ஜீ தமிழோடைய நியூ சீரியலான பாரிஜாதம் சீரியலோடைய செகண்ட் ப்ரோமோ வந்து ரிலீஸ் பண்ணியிருந்தாங்க. அது வந்து பார்த்தீங்கன்னா ஹீரோவுடைய அம்மா அம்மா கேரக்டர் வந்து பியூரா ஜாதகத்தை மட்டுமே வந்து நம்புற மாதிரியான ஒரு கேரக்டராக இருக்காங்க. Because இதுக்கு முன்னாடி ஏதோ ஒரு பெரிய ஒரு அசம்பாவிதம் வந்து அவங்க ஃபேமிலியில் நடந்திருக்கு. அதனால ஜாதகத்தை மட்டுமே நம்புற மாதிரி ஒரு கேரக்டராக கொண்டு வந்திருந்தாங்க. ஸோ அவங்கள பார்க்கும்போது எங்கேயோ பார்த்தா மாதிரியே இருக்கேன்னு சொல்லிட்டு ரொம்ப கன்ஃபியூஸ் ஆகிட்டு யாரா இருக்கும் அப்படின்னு சர்ச் பண்ணும்போது தான் தெரிய வந்துச்சு. இவங்க வந்து நிறைய இந்த ஓல்டு மூவிஸ்லலாம் வந்து ஆக்ட் பண்ணியிருக்காங்க. சில மூவிஸில் ஹீரோயினாவுமே பண்ணியிருக்காங்க. பர்டிகுலராக ரெண்டு மூவி சொல்லணும்னா, சொன்னால் தான் காதலா அப்படின்ற மூவி நம்ம டிஆர் முரளி ரோஜாலாம் நடிச்சிருப்பாங்க. அதில் வந்து இம்பார்ட்டன்ட் கேரக்டர்ல ஆக்ட் பண்ணியிருப்பாங்க அவங்க சிஸ்டர் கேரக்டரில். இன்னொரு மூவி வந்து சொக்கத்தங்க மூவில நம்ம பிரகாஷ் ராஜ் சார் இருப்பாங்க இல்லையா, அவங்களுடைய சிஸ்டர் கேரக்டர்ல ஆக்ட் பண்ணியிருப்பாங்க. அவங்களுக்கு மேரேஜ் நடக்கிறத வச்சு தான் அந்த மூவியே வந்து எண்ட் ஆகும். ஸோ ரொம்ப பரிச்சயமான ஃபேஸாக இருக்குன்னு யோசிக்கும் போது ரொம்ப நல்ல நல்ல கேரக்டர்ஸ்லாம் வந்து இவங்க தமிழில் பண்ணியிருக்காங்க. பட் இதுக்கு முன்னாடி இவங்க எந்த ஒரு சீரியலுமே ஆக்ட் பண்ணது கிடையாது. இப்போ தான் ஃபர்ஸ்ட் டைமாக சின்ன திரையில என்ட்ரி கொடுக்குறாங்க. இந்த ஒரு சீரியல் மூலமாக ரொம்பவே வந்து ஒரு ஸ்ட்ராங்கான கேரக்டர் ப்ளே பண்ணுறாங்க. அதுவும் எடுத்ததுமே ஹீரோவுடைய அம்மா கேரக்டரில் ஆக்ட் பண்ணுறது ரொம்பவே பெரிய விஷயம். அது மட்டும் இல்லாமல் ரொம்ப நாளைக்கு அப்புறம் சில வருடங்களுக்கு பிறகு இந்த ஆக்ட்ரஸோடைய கம்பேக்கும் இருக்கு. எஸ், ஆக்ட்ரஸ் அஞ்சனா இவங்களை பற்றி சொல்லணும்னா கல்யாண வீடு ஒரு சீரியலே போதும். Because அந்த சீரியலில் வந்து ஸ்வேதா அப்படின்ற கேரக்டரில் லாஸ்ட் வரைக்கும் அவங்களுடைய ஜேர்னி வந்து கண்டினியூ பண்ணியிருப்பாங்க. ஈவன் கோபிக்கு பேர் மாதிரியே காமிப்பாங்க. பட் கடைசியாக அவங்க ஹஸ்பண்டே ரிட்டர்னாக வர மாதிரி இன்னும் நிறைய விஷயங்கள்லாம் இருக்குது. ஸோ எனக்கு வந்து கல்யாண வீடு சீரியல்லாம் அவங்க கேரக்டர் ரொம்பவே பிடிக்கும். ஸ்வேதா அப்படின்ற கேரக்டரில் சூப்பராக பெர்ஃபார்ம் பண்ணியிருப்பாங்க. அதுக்கப்புறமா அவங்க வந்து ராஜ் டிவியில் காவியாஞ்சலி சீரியலில் வந்து இன்னொரு ஹீரோயினை ரிப்ளேஸ் பண்ணி ஆக்ட் பண்ணியிருந்தாங்க. அண்ட் அதுக்கப்புறம் அவங்க வந்து தமிழ் சீரியலில் பார்க்க முடியல. இப்போ ஃபர்ஸ்ட் டைமாக ஜீ தமிழ்குள்ள என்ட்ரி கொடுக்குறாங்க த்ரூ பாரிஜாதம் சீரியல் மூலமாக. செகண்ட் ப்ரோமோ ரிலீஸ் ஆகிருச்சு. ப்ரோமோ பார்த்தீங்களா, எப்படி இருந்துச்சு அண்ட் உங்களுடைய ஒப்பீனியன்ஸ் கமெண்ட்ல சொல்லுங்க. ஓகே மக்களே, நெக்ஸ்ட் வீடியோவில் மீட் பண்ணுறேன். எக்ஸ்க்ளூசிவ் அப்டேட்ஸ்க்கு மறக்காம நம்ம யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.